ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். போன படத்துல விவசாய குடும்பத்துல இருந்து வந்த நம்ம ஹீரோ எப்படி லாம்போர்கினின்ற ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாருன்றத பத்தி பார்த்திருப்போம். அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துலயும் ரே ராக்குன்ற நம்மளோட ஹீரோ வந்து அமெரிக்கால இருக்கிற ஒரு பர்கர் ஷாப்பை பார்த்து இந்த பர்கர் ஷாப்பை நம்ம உலகம் முழுவதும் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டு ரொம்பவே அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணியும் கூடவே கொஞ்சம் சேர்த்து ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணி இன்றளவுல பர்கர்னாலே ஒரே கம்பெனி தான் ஞாபகத்துக்கு வரும், அதான் மெக்டொனால்ட்ஸ். அப்படி அந்த மெக்டொனால்ட்ஸ்ன்ற பிராண்டை எப்படி நம்ம ஹீரோ உலகம் முழுவதும் கொண்டு போனார்னு சொன்ன கதை தான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வந்த The Founder. இன்னைக்கு இந்த படத்தை தான் நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. And welcome to Film Bundle. படம் எங்க ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் பிப்டி ஃபோர்ல தாங்க ஆரம்பிக்குது. இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இவரோட பேரு Ray Kroc. நம்ம ஹீரோக்கு ரொம்ப வயசானாலும் அவர் வேலை செஞ்சுதான் நான் உழைப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஒரு ஷாப்புக்கு வந்துட்டு என்னோட மிஷினை நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ எந்த மாதிரியான மிஷினை விற்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மில்க் ஷேக்லாம் போடும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான மிஷினு. அப்போ அந்த காலகட்டத்துல அவ்வளவு ஃபீச்சர் இல்லாததுனால நீங்க இதுல மில்க்கும் எசன்ஸ் மட்டும் ஊத்துனா ஃபைவ் மினிட்ஸ்ல ரெடி ஆகிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு அந்த ஷாப் ஓனரும் இல்ல எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டதுக்கு அஞ்சு நிமிஷம்லாம் யாரும் கஸ்டமர்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க, அது போக கரண்ட் பில் வேற இது அதிகமா இருக்கும், ஸோ எனக்கு வேணும்னா உங்களுக்கு நான் கால் பண்றேன், இப்ப நீங்க போங்க அப்படின்னு நம்ம ஹீரோவா அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோவும் அந்த மிஷினை கஷ்டப்பட்டு தூக்கி அவரோட கார்ல வச்சுக்கிட்டு அடுத்து நம்ம எங்க போலாம் அப்படின்னு அவரோட நோட் பேட்ல பாத்துக்கிட்டு இருக்காரு. இந்த மிஷினை வாரத்துக்கு ஒண்ணு வித்தா கூட நம்ம ஹீரோக்கு ப்ராஃபிட் தான் வரும், ஆனா ஒண்ணு கூட சேலாக மாட்டேங்குதே அப்படின்னு தான் நம்ம ஹீரோவோட கவலையா இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அடுத்து இன்னொரு ஷாப் ஓனர் கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரு நம்ம ஹீரோவை கண்டுக்கவே மாட்டேன்றாரு. மரியாதையா இங்க இருந்து போயிருங்க, எனக்கு இந்த மிஷின் வேணாம் அப்படின்னு. அப்ப அப்படியே அன்னைக்கு நைட்டு ஆகுது. ச்சே, இன்னைக்கு கூட ஒரு மிஷின் கூட விக்கலையே அப்படின்னு நம்ம ஹீரோ ரொம்பவே மன வருத்தமாகி அவரோட வருத்தத்தை தணிக்கிறதுக்காண்டி கொஞ்சமா அவரு குடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப அங்க பக்கத்துல இருக்கிற மியூசிக் பிளேயர்ல பாட்டு போடலாம் அப்படின்னு அதை ஆன் பண்ணா பாட்டு பாடாம ஒரு டாக்டர் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த ஸ்பீச் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா கேட்டுக்கிட்டு அடுத்த நாள் காலையில இன்னைக்கு நம்ம எப்படியாவது ஒரு மிஷினாவது வித்துருவோம் அப்படின்னு அவரோட பயணத்தை தொடங்குறாரு. அப்ப என்னதான் உருண்டு புரண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரிதான் நம்ம ஹீரோவும் என்னதான் மோட்டிவேஷனல் கேட்டு போனாலும் ஷாப் ஓனர் யாருமே நம்ம ஹீரோவோட மிஷினை வாங்குற மாதிரியே தெரியல. இப்ப நம்ம ஹீரோக்கு ரொம்ப பசியா இருக்கிறதுனால பக்கத்துல இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஃபுட் ஆர்டர் பண்ணிருக்காரு. அவர் ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணி இருபது நிமிஷம் கழிச்சு ஒரு பொண்ணு வந்து நம்ம ஹீரோக்கு ஃபுட் எடுத்துட்டு வராங்க. அந்த ஃபுட்டை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு மூஞ்சி மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. ஏங்க நான் சொன்ன ஃபுட்டு வேற, இப்ப நீங்க கொண்டு வந்திருக்கிறது வேற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அதை கேட்கிற அந்த பொண்ணு சாரி சார் எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, நான் அந்த ஃபுட்டே எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் வேணா வேணா கொண்டு வந்ததே கொடுங்க, அப்புறம் நீங்க இன்னும் இருபது நிமிஷம் ஆக்குவீங்க அப்படின்னு அந்த வந்த ஃபுட்டே நம்ம ஹீரோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப என்னடா ஒருத்தர் கூட இந்த மிஷினை வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலை செய்யற கம்பெனிக்கு கால் பண்ணி யாராச்சும் இதை ஆர்டர் பண்ணிருக்காங்களா அப்படின்னு போன் கால்ல பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த கம்பெனில இருந்து நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆமா மிஷின்ல ஆர்டருக்கு வந்திருக்கு, ஒரு கடையில இருந்து மட்டும் ஆறு பீஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னதும் இதை கேட்கிற நம்ம ஹீரோக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. எது ஒரு கடையில இருந்து மட்டும் ஆறு பீஸ் கேட்டிருக்காங்களா, ஒரு கடையில ஒண்ணு வாங்குறதே இங்க பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அந்த ஆர்டர் கொடுத்த ஷாப்போட நம்பரை இப்ப நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை வாங்கின நம்ம ஹீரோவும் அந்த ஷாப்புக்கு கால் பண்ணி இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி உங்களோட ஷாப்ல ஆறு மிஷின் ஆர்டர் பண்ணிருக்கீங்க, அது உண்மையா அப்படின்னு கேட்டதுக்கு ஆறு மிஷின்லாம் நாங்க சொல்லல, எட்டு மிஷின் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே இதை கேட்கிற நம்ம ஹீரோ இன்னும் கொஞ்சம் ஷாக் ஆயிடுறாரு. நீங்க என்னங்க சொல்றீங்க, எட்டு மிஷின் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு. ஆமா உடனடியா கொண்டு வாங்க, இதுதான் எங்க அட்ரஸ்ன்னு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே எக்ஸைட் ஆகி அது எப்படி ஒரு கடையில இருந்து மட்டும் எட்டு ஆர்டர் வரும், அப்படி அந்த ஷாப்பை நான் பார்த்தே ஆகணுமே அப்படின்னு கார் எடுத்துக்கிட்டு அந்த ஷாப்பை நோக்கி போய்கிட்டு இருக்காரு. அப்ப அப்படியே நம்ம ஹீரோவா அந்த ஷாப்புக்கு வந்து பாக்குறாரு. அந்த ஷாப்போட நேம் தான் மெக்டொனால்ட்ஸ் ஹாம்பர்கர். அப்ப அந்த ஷாப்ல நிறைய பேர் கியூல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஷாப்ல சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கும் போலே, நம்மளும் நிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் நின்று கியூல வந்துகிட்டு இருக்காரு. அப்ப நம்ம ஹீரோவும் ரொம்ப நேரம் கியூல நிக்கணும் போலேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவரு பட்டு பட்டு பட்டுன்னு இப்ப முன்னாடி வந்து இப்ப கவுண்டர்ல ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு பர்கரும் ஜூஸும் வேணும் அப்படின்னு. அதுக்கு அவங்களும் தேர்ட்டி ஃபைவ் சென்ட் ஆகும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோவும் அந்த காசை கொடுக்குறாரு. அந்த காசை கொடுத்த அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோ கண்ணு முன்னாடி பர்கரும் ஜூஸும் வைக்கிறாங்க. அப்போ அதை பார்த்த உடனே இது யாருக்குங்க அப்படின்னு கேட்டதுக்கு நீங்க தானே கேட்டீங்க உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோக்கு பயங்கர ஷாக்கா போயிடுது. இல்லங்க மினிமம் ஒரு பத்து நிமிஷமாவது டிலே பண்ணுவாங்க, நீங்க என்ன சொன்ன அடுத்த நிமிஷமே வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுதாங்க எங்க கம்பெனியோட நியூ ஸ்டைலு, நீங்க சொன்ன அடுத்த செகண்டே உங்களுக்கான ஃபுட்டு வந்துரும் அப்படின்னு. அப்போ அதை கேட்கிற நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, இன்னும் இப்படி எல்லாம் இருக்காங்களா அப்படின்னு. அப்ப பிளேட் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு இது எல்லாமே யூஸ் பண்றதா சார், நீங்க இந்த ஃபுட்டை எங்க வேணாலும் உட்காந்து சாப்பிடலாம், சாப்பிட்டு குப்பை தொட்டியில போட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோக்கும் அவருக்கான பர்கரையும் ஜூஸையும் பக்கத்துல ஒரு பெஞ்சில உட்காந்து சாப்பிடலான்ற போது அங்க ஒரு லேடி வந்து உங்க பக்கத்துல நாங்க உட்காரலாமா அப்படின்னு கேட்டதுக்கு தாராளமா அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்றாரு. அப்ப அந்த லேடியோட பசங்களா வந்து அந்த பர்கரை அழகா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதை பாக்குற நம்ம ஹீரோவும் பேப்பரை பிரிச்சு இப்ப அவரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சாப்பிட்டு பார்த்தா நம்ம ஹீரோக்கு அது ரொம்பவே பிடிச்சு போயிடுது. அப்போ அப்படி நம்ம ஹீரோ அந்த பர்கர் எல்லாம் சுவையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒருத்தர் வந்து இந்த கீழே கிடக்கிற குப்பையெல்லாம் கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் நம்ம ஹீரோ கிட்டேயும் கேட்கிறாரு. அப்ப நம்ம ஹீரோவை பார்த்துக்கிட்டே கேள்வியும் கேட்கிறாரு. சார் சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, யாரையும் வெயிட் பண்ண வைக்காம சீக்கிரமா கொடுக்குறீங்க, அதுதான் உங்க ஷாப்போட யூனிக்னஸே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரொம்பவே thanks sir, நான் தான் இந்த கடையோட ஓனர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ அதை கேட்ட உடனே நம்ம ஹீரோக்கு எது நீங்க தான் ஓனரா அப்படின்னு எந்திரிச்சு நிக்கிறாரு. நான் மட்டும் ஓனர் இல்ல, என்னோட பிரதரும் தான் ஓனர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி பர்கரை சாப்பிடுங்க சார் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் உங்க ஷாப்குள்ள வந்து நான் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு தாராளமா வரலாம், ஆனா நீங்க சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஓனரும் உள்ள போயிடுறாரு. அப்ப அந்த பர்கர் அவசர அவசரமா சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கடைக்குள்ள போய் பார்த்தா அங்க ஏகப்பட்ட ஒர்க்கர்ஸ் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே அந்த ஓனரோட பிரதரும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எவ்வளவு செகண்ட் வரையும் அந்த மீட்டு குக் ஆகணும் அப்படின்றது எல்லாமே. அப்ப நம்ம ஹீரோ கொண்டு வந்த மிஷின்லயே இப்ப மில்க் ஷேக்கை ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு ஒர்க்கர் கூட சும்மா வெட்டியா இல்லாம எல்லாருமே பரபரன்னு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி கஸ்டமரும் அவ்வளவு பேர் வந்து பர்கர் எல்லாத்தையுமே காலி பண்ணிக்கிட்டும் இருக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோ வந்து அந்த கடையை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது, நீங்க எப்படி இந்த கடையை ஆரம்பிக்கணும்னு உங்களுக்கு ஐடியா வந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அப்பதான் அந்த ஓனரும் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரு, நாங்க சின்ன வயசுல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தோம். எங்களுக்கு பயங்கரமா பசிக்கும் போதெல்லாம் ரொம்பவே லேட்டா தான் சாப்பாடெல்லாம் வரும். அப்படி யாருக்குமே சாப்பாடு ரொம்ப லேட்டா போகக்கூடாது, அவங்க கேட்ட அடுத்த செகண்டே அவங்க கையில சாப்பாடு இருக்கணும், அதுக்காக தான் இந்த கடையை நாங்க ஓபன் பண்ணோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை கேட்கிற நம்ம ஹீரோக்கு பயங்கர மோட்டிவேட் ஆகிடுது. அப்ப அந்த ஷாப்போட ஓனரான ரெண்டு பிரதர்ஸையும், உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, நைட்டு நீங்க ஓகேன்னா நம்ம மூணு பேரும் டின்னருக்கு போகலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அதை கேட்கிற அந்த ஓனரான பிரதர்ஸும் சரி ஓகே போலாமே, இதுல என்ன இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே இந்த இடத்துல இப்போ கட் பண்ணா நம்ம ஹீரோ அந்த ரெண்டு பிரதர்ஸும் சேர்ந்து ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ வந்து அந்த ரெண்டு பிரதர்ஸ் கிட்டையும் உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ரொம்பவே ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பிரதர்ஸ்ல இருந்து ஒருத்தர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, இந்த பிராண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க சினிமால தான் இருந்தோம் அப்படின்னு. அப்ப என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா இப்பதான் அந்த ரெண்டு பிரதர்ஸும் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே அப்பா அம்மா கிடையாது. அப்போ வாழ்க்கையில என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதுதான் சினிமாக்குள்ள நாங்க போனோம். சினிமாக்குள்ளனா படம் எடுக்கிறதுக்கு இல்ல, படத்தை போட்டு காமிக்கிறதுக்கு. அதாவது நாங்க கொஞ்ச காசுக்கு சினிமா போட்டு காமிச்சுக்கிட்டு இருந்தோம். அங்கேயும் கூட்டம் சரியா வராததுனால நாங்க கஷ்டப்பட்டு உருவாக்கின தேட்டரை கம்மியான விலைக்கு வித்துட்டோம். அதுக்கப்புறம் தான் சின்னதா ஒரு ஹாம்பர்கர் கடையை போட்டோம். ஆனா அதுலயும் அவ்வளவா வருமானமே இல்ல. அப்ப என்ன பண்ணலாம்னு நல்லா ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு இந்த மாதிரி கேட்க வர கஸ்டமருக்கு அடுத்த நிமிஷமே அவங்களுக்கான ஃபுட்டு போய் சேரணும்ட்டு நாங்க முடிவு பண்ணோம். அதுக்கு நிறைய நாங்க ஹார்ட் ஒர்க்கும் பண்ணி ஃபைனலா இந்த கடையை நாங்க போட்டோம். ஆனா அதை போட்ட ஃபர்ஸ்ட் டேவே பெரிய ஃபிளாப் ஆகிடுச்சு. எங்களை நம்பி ஒரு கஸ்டமர் கூட கடைக்கு வரல. அப்ப இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருக்கு. அங்க உள்ள வேலையாட்களுக்கு எப்படி சம்பளம் தரதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த கடையை நம்ம மூடிடுவோமான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் கடவுள் மாதிரி ஒரு சின்ன பையன் எங்களுக்கு பர்கர் வேணும்னு கேட்டான். அந்த பையனுக்கு நாங்க ஃப்ரீயாவே பர்கரை கொடுத்தோம். அவ வந்து அவனோட ஃபேமிலி கிட்ட சொல்லியிருப்பான் போல. அவங்க ஒரு நாலு பேத்துக்கிட்ட சொல்லி அப்படியே எங்களோட கடை டெவலப் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நம்ம ஹீரோக்கு பயங்கர இன்ஸ்பயர் ஆயிடுது. நீங்க ரொம்பவே கிரேட் சார், உங்களை மாதிரி யாராலையும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அன்னைக்கு அந்த டின்னரையே முடிச்சுட்டு நம்ம ஹீரோ அவரோட வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு பாதியிலேயே தூக்கமும் போயிடுது. அவரோட மைண்ட்ல ஃபுல்லா அந்த பர்கர் ஷாப்பை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அப்படியே இப்போ அடுத்த நாள் காலையில ஆகுது. அந்த ரெண்டு பிரதர்ஸும் அவங்களோட கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த ரெண்டு பிரதர்ஸும் இவன் என்ன காலையிலே நம்ம கடைக்கு வந்திருக்கான் அப்படின்னு என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் பிரான்சைஸ் பிரான்சைஸ்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க ஒரு நல்ல தரமான கடையை உருவாக்கி வச்சிருக்கீங்க, அதே மாதிரி எல்லா ஊர்லயுமே உங்களோட பிராண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அதை கேட்கிற அந்த ரெண்டு பிரதர்ஸும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த பிளான் எனக்கு முன்னாடியே வந்துருச்சு, நாங்க ஆல்ரெடி அஞ்சு கடையை ஓபன் பண்ணி வச்சோம், ஆனா எந்த இடத்துலயுமே இந்த அளவு குவாலிட்டி எங்களால கொடுக்க முடியல. எங்களுக்கு குவாலிட்டியா குவான்டிட்டியான்னு பார்க்கும்போது குவாலிட்டி தான் பெஸ்டா பட்டுச்சு.
அதனாலதான் மிச்சம் இருக்கிற அந்த நாலு கடையும் எதுவும் பண்ணாம அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆபீஸ் ரூம்குள்ள ஒரு போட்டோவும் இருந்துகிட்டு இருக்கு. இது எந்த கடை அப்படின்னு சொன்னதுக்கு அத சொன்னல அந்த நாலு கடையில ஒரு கடை தான் இந்த கடை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு அந்த போட்டோல இருக்கிற கடை ரொம்பவே பிடிச்சு போயிடுது. அப்ப அந்த கடையை நம்ம பார்க்கணுமே அப்படின்னு நம்ம ஹீரோவும் கார்ல வந்திருக்காரு. அப்ப நைட் டைம்ல அந்த கடையை பார்க்க பிரம்மாண்டமா இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த ஷாப்பை பார்த்த உடனே நம்ம ஹீரோவோட மனசுக்கு எப்படியாவது இந்த பிராண்ட்ல ஒரு பிரான்சைசியை நம்ம எடுத்தே தீரணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்புறம் அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ அந்த ரெண்டு பிரதர்ஸ்டையும் உங்க கடையை எனக்கு தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பிரதர்ஸும் நம்ம ஹீரோக்கு அவங்களோட பிராண்டை தரதுக்கு விருப்பமே இல்லை. நாங்க உங்களுக்கு பிரான்சைசி எல்லாம் தரமாட்டோம், ஏன்னா நீங்க குவாலிட்டியா கொடுப்பீங்களான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோக்கு இப்ப அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம ஹீரோ பழையபடியா அந்த மிஷினை விற்க போய்கிட்டு இருக்காரு. அப்ப போற வர கடையிலே யாரும் இந்த மிஷினை வாங்காம ரொம்பவே கடுப்புல இருந்துகிட்டு இருக்கும் போது நம்ம எப்படியாவது சாதிச்சு ஆகணும்டா அப்படின்னு அவர் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப மறுபடியும் நம்ம ஹீரோ அவரோட தன்னம்பிக்கை விடாம அந்த ரெண்டு பிரதர்ஸ்டையும் போய் கேட்டுக்கிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு என்ன நம்பி உங்க பிராண்டை எனக்கு பிரான்சைசியா கொடுங்க, நான் கண்டிப்பா ரொம்பவே குவாலிட்டியாகவும் அதே சமயத்துல அதை பெருசாவும் வளர்த்து விடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப இப்படி நம்ம ஹீரோ இதை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த ரெண்டு பிரதர்ஸ்க்கும் சரி ஓகே நான் உங்களுக்கு தரதா ஒத்துக்கிறேன், ஆனா அதுக்கு சில கண்டிஷன் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற நம்ம ஹீரோக்கு கண்டிஷன்ல ஒண்ணுமே வேணாம், நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், நீங்க ஓகேன்ட்டீங்களா அதுவே போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கொடுக்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்துலயுமே நம்ம ஹீரோ படிச்சு பார்க்காமயே கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்ப நம்ம ஹீரோக்கு பிரான்சைசி எடுக்கலாம் அப்படின்னு அப்ரூவல் கிடைச்சாலும் அவருக்கு பணம் சுத்தமா இல்ல. இப்ப பணத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அவரோட சொந்த வீட்டை வித்து இந்த கடையை ஆரம்பிக்கிறாரு. அப்ப அவரோட வீட்டையும் பேங்க்ல அடமானம் வச்சதுக்கு அப்புறம் ஒரு இடத்த லீஸுக்கு எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல அந்த ஷாப்போட கன்ஸ்ட்ரக்ஷனை ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த சமயத்துல நம்ம ஹீரோ வந்து போன் கால்ல அந்த ரெண்டு பிரதர்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. நான் இங்க வைக்க போற கடைக்கு என்னென்னலாம் விற்க போறேன் அப்படின்னு ஆர்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுல கொக்கோ கோலாவையும் சேர்க்கிறாரு. அதுக்கு அந்த பிரதர்ஸும் கொக்கோ கோலாலாம் என்னோட பிராண்டில் விற்க கூடாது, அதுக்கு பதில் நான் வேற பிராண்டு தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இல்ல சார் கொக்கோ கோலா தான் இப்போதைக்கு டிமாண்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் நீங்க விற்க கூடாது, நாங்க சொல்றது மட்டும் தான் நீங்க கேட்கணும், அப்படிதான் அக்ரிமெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இது நம்ம ஹீரோக்கு லைட்டா காண்டாகுது. அப்புறம் அப்படியே இப்ப நம்ம ஹீரோவும் அவரோட ஷாப்பை ஓபன் பண்ணி இப்ப அதை நல்லாவே ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு ஒர்க்கர்ஸையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அப்படி பார்த்து பார்த்து செலக்ட் பண்ண ஒர்க்கர்ஸ்லயும் ஃப்ரெட்டுன்னு ஒருத்தவன் நல்லாவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் பேரை தனியாவே வாங்கி வச்சிருக்காரு. நீ நல்லா வேலை பண்றடா, பார்த்து பண்ணுடா அப்படின்னு. இப்ப நம்மளோட ஹீரோவும் அவரோட கடையை ரொம்ப நல்லாவே ரன் பண்ணிக்கிட்டு வராரு. அப்ப அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோ அவரோட ஒய்ஃப் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, நம்மளோட கடை ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கு, அடுத்து இன்னொரு பிரான்சைசி எடுத்து அதையும் நல்லா ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்கிற நம்ம ஹீரோவோட ஒய்ஃபும் பிரான்சைசி எடுக்கிறதுக்கு அடுத்து நீங்க யாரை நம்புவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நமக்கு தெரிஞ்ச யாராவது பணக்கார ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்ல வேண்டியதுதான் அப்படின்னு. அப்ப இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நைட்டு வந்து நம்மளோட ஹீரோவும் அவங்களோட ஒய்ஃபும் ஒரு பார்ட்டில கலந்துகிட்டு இருக்காங்க.
அப்ப அங்க இருக்கிற நம்ம ஹீரோக்கு தெரிஞ்ச பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம ஹீரோ போய் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நான் மெக்டொனால்ட்ஸ்ன்ற ஷாப்பை பிரான்சைசி எடுத்திருக்கேன், அது ரொம்ப நல்லாவே ப்ராஃபிட்டபிளா போய்கிட்டு இருக்கு. ஸோ உங்ககிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தா நீங்களும் அதை ஓபன் பண்ணுங்க, உங்களுக்கும் அது பெரிய ப்ராஃபிட்டா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம ஹீரோ பேச்சு கேட்டுக்கிட்டு சரி ஓகே நான் இன்வெஸ்ட் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு ஒரு மூணு பேர் அந்த மெக்டொனால்ட்ஸ்ன்ற பிராண்டை பிரான்சைசி எடுத்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த மெக்டொனால்ட்ஸ்ன்ற பிராண்டும் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகிக்கிட்டே போகுது. அப்ப அந்த ரெண்டு பிரதர்ஸும் இப்ப தனியா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரே ராக்குக்கு ஒரு பிரான்சைசி கொடுத்தா இவன் என்ன நிறைய பிரான்சைசியா உருவாக்கிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு அவன் நம்ம பிராண்டுக்குள்ள ரொம்ப தலையிடுறான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுல ஒரு பிரதர் வந்து பரவாயில்ல பண்ணிட்டு போறான், நம்மளோட பிராண்டு தானே வளர்த்து விடுறான், பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு அவங்களும் சைன் போட்டு விடுறாங்க. அப்புறம் அப்படியே இப்போ சில நாட்கள் போய்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஹீரோ வந்து தான் ஃப்ரெண்டோட கடை எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தா அவருக்கு பயங்கர ஷாக்கா இருந்துகிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் ஃப்ரெண்டு பிரான்சைஸ் எடுத்த கடை வந்து பயங்கர குப்பையா இருந்துகிட்டு இருக்கு. அப்ப என்னடா இது, இந்த கடையை அவனுங்க சரியா மெயின்டைன் பண்ணாம குப்பை மாதிரி போட்டிருக்காங்கன்னு அங்க ஒரு பர்கரை வாங்கி பார்த்தா அந்த பர்கர் அதுக்கும் மேல இருந்துகிட்டு இருக்கு. சும்மா ரெண்டு பிரெட்டுக்கு நடுவுல சிக்கன் பீஸ் வச்ச மாதிரி. அப்ப அதை பார்த்து பயங்கரமா கோவப்பட்ட நம்ம ஹீரோ வந்து அந்த பர்கரை எடுத்துக்கிட்டு அவர் ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்காரு. அப்ப என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, ரெண்டு பிரெட்டுக்கு நடுவுல கெச்சப்பையும் சிக்கனையும் வச்சா அது மெக்டொனால்ட்ஸ் பர்கர் ஆகிடுமா அப்படின்னு கத்திக்கிட்டு போயும் போய் உங்களுக்கு அந்த கான்ட்ராக்டை வாங்கி கொடுத்த மாதிரி என்ன செருப்பால அடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோ வாங்கி கொடுத்த கான்ட்ராக்ட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு அப்படியே நம்ம ஹீரோவோட மிடில் ஃபிங்கரையும் காமிச்சிட்டு போயிடுறாரு. அப்புறம் அப்படியே நம்ம ஹீரோ அவரோட வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் நல்லா யோசிச்சு திங்க் பண்றாரு. இப்ப அந்த மூணு கடையும் சும்மா இருக்குமே, பணக்காரவங்களுக்கு அடுத்து கொடுத்தா அவங்க பண்ற பிசினஸ்ல இந்த கடையும் ஒரு பிசினஸா இருக்கும், அது அப்படி இருக்கக்கூடாது, யாராச்சும் மிடில் கிளாஸா இருப்பாங்க பாத்தீங்களா, நான் உழைச்சி ஒரு நாள் பெரிய ஆள் ஆவேன் அப்படின்னு அவங்கள போல ஒரு ஆளுக்கு தான் இந்த பிரான்சைசியை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ அடுத்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பயங்கரமா திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப அப்படியே நம்ம ஹீரோ அவரோட பழைய ஆபீஸுக்கு வராரு. அந்த இடத்துல ஒருத்தர் வந்து, மேடம் இந்த பைபிளை நீங்க வாங்கிக்கோங்க, இதுல நல்ல வசனங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்ல சொல்ல அதை நம்ம ஹீரோவும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தா அவரை பார்க்கும்போது நம்ம ஹீரோக்கு தன்னை பாக்குற மாதிரியே ஃபீல் ஆகுது. ஏன்னா நம்ம ஹீரோ கூட அப்படித்தானே இருந்தாரு. என்னோட மிஷினை வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு பல பேர்கிட்ட சொன்னாலும் அவங்க யாரும் வாங்க மாட்டாங்க பாத்தீங்களா. அந்த நிலைமையில தான் அந்த பைபிளை வித்துக்கிட்டு இருக்கிறவருமே இருக்காரு. இப்ப அந்த பைபிளை வித்துக்கிட்டு இருக்கிறவரை தனியா கூப்பிட்டு நம்ம ஹீரோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு நான் ஒரு வாய்ப்பு தரேன், ஒரு கடையை பாத்துக்கோங்கன்னு உங்ககிட்ட சொன்னா நீங்க அதை பாத்துப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நான் கண்டிப்பா அந்த கடையை பாத்துப்பேன் சார், ஏன்னா எனக்கு உழைக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே நைட்டு நான் சொல்ற ஹோட்டலுக்கு வாங்க, கூடவே உங்க ஒய்ஃபையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே இப்போ நைட்டும் ஆகுது. அந்த பைபிளை வித்துக்கிட்டு இருக்கிறவருமே அவரோட ஒய்ஃபை கூப்பிட்டு நம்ம ஹீரோ முன்னாடி உக்காந்துகிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ போய் இந்த மாதிரி மெக்டொனால்ட்ஸ்ன்ற பேக்கர் ஷாப் என்கிட்ட பிரான்சைசியா இருக்கு, அதை நீ பத்திரமா பாத்துக்கணும், அதுக்காக தான் உனக்கு இந்த வேலையை நான் தரேன், அந்த வேலையை நீ கரெக்டா பார்த்தா மாசம் மாசம் உனக்கு இன்கிரிமெண்ட் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் வாங்கிக்கிறாரு. அப்ப அந்த எல்லா அக்ரிமெண்ட்டுக்கும் ஓகேன்னு சொன்ன அந்த பைபிள் வித்தவரும் அந்த மூணு ஷாப்ல ஒரு ஷாப்பை எடுத்துக்கிட்டு அதை ரொம்ப நல்லாவே ரன் பண்ணிக்கிட்டு வராரு. அப்ப அந்த கடையை எப்படி ரன் பண்ணிக்கிட்டு வராருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ போல எல்லார்கிட்டையும் பொலைட்டா பேசி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து உருவாக்கிக்கிட்டு இருக்காரு.
அதை பாக்குற நம்ம ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சரி இவர் நம்ம கடையை நல்லா பாத்துப்பாரு அப்படின்னு. அப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த ரெண்டு ஷாப்பையும் அடுத்து யார்கிட்ட கொடுக்கலான்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாத்தையும் ஒன்னா கூப்பிட்டு ஒரு டீம் மீட்டிங்ல பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி மெக்டொனால்ட் ஷாப்பை உங்க தலைமையில கொடுத்தா நீங்க அதை பொறுப்பா பாத்துப்பீங்களா அப்படின்னு. அதுக்கு நிறைய பீப்புள் அப்பீலும் பண்றாங்க, நான் அதை பொறுப்பா பாத்துப்பேன் அப்படின்னு. அப்ப நம்ம ஹீரோ அங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே லிஸ்ட் அவுட் பண்ணி அதுல யாரு பெஸ்டோ அவங்களுக்கு அந்த மெக்டொனால்ட் ஷாப்பை பிரான்சைசி எடுத்து கொடுக்குறாரு. அப்புறம் அப்படியே இப்போ அமெரிக்கால மெக்டொனால்ட்ஸ்ன்ற பிராண்டும் பெருசா வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்ப இப்படி மெக்டொனால்ட்ஸ் பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கிறத சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி நம்ம ஹீரோ ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்காரு. அப்ப அந்த இடத்துல அவருக்கு தெரிஞ்சவங்களோட ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பொண்ணை பார்த்து நம்ம ஹீரோக்கு பயங்கரமா பிடிச்சு போயிடுது. அப்ப அந்த பொண்ணையும் கூப்பிட்டு நீங்க யாரு என்ன பண்றீங்க அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களும் தன்னை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு பியானோ வாசிக்கிறதுனா பிடிக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. அப்ப இங்க பக்கத்துல தானே இருக்கு ஒரு பியானோ, எனக்காக ஒரு பாட்டு பாடுங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பொண்ணை இப்போ அங்க இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் பாட விடுறாங்க. அந்த பொண்ணு ரொம்பவே அழகா வாசிக்கிறாங்க. அப்போ வாழ்க்கையில நம்ம ஹீரோக்கு எல்லாம் ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கும்போது இந்த இடத்துலதான் நம்ம ஹீரோக்கு இன்னொரு பிரச்சனையும் ஆரம்பிக்குது. அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு அந்த கடையை நடத்தினாலும் அவரோட கைக்கு பெருசா காசே நிக்க மாட்டேங்குது. அப்ப என்ன காரணம்டா, இவ்வளவு நல்லா ப்ராஃபிட்டா தான் போய்கிட்டு இருக்கு, அப்புறம் நம்ம கையில காசே நிக்க மாட்டேங்குதுன்னு லிஸ்ட் எடுத்து பார்த்தா தான் புரியுது. அந்த ஓனரான அந்த ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அக்ரிமெண்ட்லயே சைன் வாங்கி வச்சிருக்காங்க. கடையில நடக்கிற ப்ராஃபிட்ல நைன்டி நைன் பர்சன்டேஜ் அவங்களுக்கு, ஒரு பர்சன்டேஜ் தான் நம்ம ஹீரோக்கு அப்படின்னு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோக்கு புரிய வருது, அட பாவிங்களா, இவ்வளவு நாள் நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது எல்லாம் உங்களுக்கு போய்கிட்டு இருக்கா அப்படின்னு. அப்ப அந்த பிரதர்ஸ்க்கு கால் பண்ணி நம்ம ஹீரோ வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. நான் தானே இதை கஷ்டப்பட்டு நடத்திக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் ப்ராஃபிட் ஷேர் அதிகப்படுத்துங்களா அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பிரதர்ஸும் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் முடியாது, இதுதான் அக்ரிமெண்ட், நாங்க சொல்றதை மட்டும் தான் செய்யணும், இல்லாட்டி இந்த பிரான்சைசியை க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே புரியல. பேங்க்ல இருந்து நோட்டீஸ்க்கு மேல நோட்டீஸா வந்துகிட்டு இருக்கு, நீங்க சீக்கிரமா கடன் அடைச்சு ஆகணும் அப்படின்னு. அப்ப வீட்டுக்கு போனா ஒய்ஃபும் இப்போ கத்திக்கிட்டு இருக்காங்க, யாரை கேட்டு என் பர்மிஷன் இல்லாம நம்ம வீட்டை அடகு வச்சீங்க அப்படின்னு. அப்போ உனக்கு யாரு சொன்னது அப்படின்னு கேட்டதுக்கு பேங்க்காரவங்க வந்தாங்க, கத்திட்டு போனாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோக்கு பயங்கர கோபமா ஆயிடுது. அப்ப அப்படியே பேங்க்கு போயிட்டு அங்க இருக்கிற மேனேஜர் கிட்ட கத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. நான் கூடிய சீக்கிரம் வாங்கின கடனை அடைச்சிருவேன், அதுக்காக என் வீட்டுக்கு வந்து நீங்க அப்படிலாம் பேசிருக்க கூடாது, இனிமேட்டு எக்காரணத்து கொண்டும் என் வீட்டுக்கு நீங்க வரக்கூடாது அப்படின்னு வார்ன் பண்ணிக்கிட்டு நம்ம ஹீரோவும் அங்க இருந்து போயிடுறாரு. இப்ப நம்ம ஹீரோக்கும் அந்த கடனை நம்ம எப்படிடா அடைக்க போறோம்னு ஒன்னும் புரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அவர் மறுபடியும் அந்த ஹோட்டலுக்கே வராரு. அந்த இடத்துல வந்து பார்த்தா அன்னைக்கு பார்த்த பொண்ணு இந்த இடத்துல இருக்காங்க. அப்ப அவங்க கிட்ட இந்த மாதிரி எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த பொண்ணு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. உங்க கடையில அதிகமா ஓடுறது பர்கருக்கு அடுத்து மில்க் ஷேக் தான். அப்படி அந்த மில்க் ஷேக்கை போடுறதுக்கு தனியா நீங்க மிஷின் வேற வாங்கி வச்சிருக்கீங்க, அது போக கரண்ட் பில், ஆள் கூலின்னு ஏகப்பட்ட பேர் அதுக்கு வேலை செய்யறாங்க.
அது எல்லாத்தையும் நம்ம பைபாஸ் பண்ணா நீங்க ப்ராஃபிட் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அது எப்படி முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறாரு. அப்போதான் அந்த பொண்ணு அஞ்சு ரூபா பூஸ்ட் பாக்கெட் மாதிரி இருக்கிற ஒரு பாக்கெட்டை காமிச்சுக்கிட்டு இருக்கா. இதை வச்சு என்ன பண்றது அப்படின்னு கேட்டா அந்த பொண்ணு அந்த பாக்கெட்டை பிரிச்சு பக்கத்துல இருக்கிற தண்ணியில ஊத்துன உடனே அந்த தண்ணி அப்படியே மில்க் ஷேக்கா மாறிடுது. அப்ப இதை குடிச்சு பாருங்களேன் அப்படின்னு சொன்னதும் அதை நம்ம ஹீரோவும் குடிக்கிறாரு. குடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு பயங்கர ஷாக்கா இருந்துகிட்டு இருக்கு. என்ன இது, இது அப்படியே இது மில்க் ஷேக் மாதிரியே இருக்கே அப்படின்னு. அப்ப இந்த விஷயத்த அடுத்த நாள் அந்த ஓனர் பிரதர்ஸ் கிட்டயும் சொன்ன உடனே எது பாலே இல்லாம மில்க் ஷேக்கா, அப்ப நான் பண்ணே தராம பர்கர் கொடுத்தா நீ சாப்பிடுவியா அப்படின்னு கேட்டதுக்கு இதெல்லாம் பெரிய ஸ்கேம் மாதிரி தெரியுது, இப்படிலாம் யார்கிட்டயும் பண்ணக்கூடாது, அதுக்கு மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க, குவாலிட்டியில அடி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபரை ரிஜெக்ட் பண்ணி போனை கட் பண்ணிடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோக்கும் பயங்கர டென்ஷனா மாறிடுது. என்னடா நம்ம பேச்ச கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க, ப்ராஃபிட்லயும் கொஞ்சம் ஏத்துங்கன்னு பார்த்தா அதுலயும் கொஞ்சம் கூட ஏத்த மாட்டேங்கிறாங்க, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு ஒன்னும் புரியாம இருந்துகிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோக்கு பேங்க்ல இருந்து நோட்டீஸ் மேல நோட்டீஸா வந்துகிட்டு இருக்கு. அப்ப டைரக்டா பேங்க்குக்கே போயிட்டு அந்த மேனேஜரும் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரு, சார் நீங்க ரொம்ப நாளா டியூலயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்க வீட்டை நாங்க வித்துறவா அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம ஹீரோவும் ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. சார் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, என் கடையில கொஞ்சம் ப்ராஃபிட் ஷேர்ல இருந்து தான் ப்ராப்ளமா இருந்துகிட்டு இருக்கு, அதை நான் சீக்கிரமா சார்ட் அவுட் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் உங்க கடன் எல்லாத்தையும் நான் அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அதுக்கு அந்த மேனேஜரும் பொறுமையா கேட்டு சரி ஓகே சார் நீங்க கூடிய சீக்கிரம் கட்ட பாருங்க அப்படின்னு நம்ம ஹீரோவா அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோ பேங்க்ல பேசுறது எல்லாத்தையுமே பக்கத்துல ஒருத்தர் கேட்டு பேங்க்குக்கு வெளியே போனதும் அவர் நம்ம ஹீரோ கூட பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப நீங்க யாருங்க அப்படின்னு கேட்டதுக்கு இப்ப அவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் வந்து பினான்சியல் அட்வைசரா இருந்துகிட்டு இருக்கேன், இதுதான் என்னோட விசிட்டிங் கார்டு, நீங்க உள்ள பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் பார்த்தேன், உங்க கடையை நான் பார்க்கலாமா, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது நான் சின்ன அட்வைஸ் சொல்றேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகே நீங்க வாங்கன்னு நம்ம ஹீரோ அவரோட கடையோட ஆபீஸ் ரூமுக்கு அவரை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த பினான்சியல் அட்வைசர் வந்து உங்களோட கணக்கு புக்கெல்லாம் காமிங்க அப்படின்னு சொல்லி அதை ஃபுல்லாத்தையும் இப்போ பாத்துக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கும் ஒரு ஐடியா வருது. நீங்க என்ன வேலை பண்றீங்கன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு என்ன வேலை பண்றோம், பர்கர் தானே விற்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்கிற அந்த பினான்சியல் அட்வைசருமே நீங்க அதை தான் பண்ணல, நீங்க ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இது நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சொல்றீங்க, நான் எந்த நிலத்தையுமே வாங்கலையே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க அங்கதான் தப்பு பண்றீங்க, இந்த நிலம் உங்களது கிடையாது, நீங்களே இதை லீஸுக்கு தான் எடுத்து வச்சிருக்கீங்க, கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த நிலம் உங்களதா இருந்தா இந்த கடையும் உங்களுக்கு தான் சொந்தம், சோ நீங்க அவங்களுக்கு ப்ராஃபிட் ஷேர் எதுவுமே தர வேண்டியது இல்ல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோக்கும் இது இப்ப ஸ்ட்ரைக் ஆகுது. ஆமா நீங்க சொல்றது உண்மைதானா அப்படின்னு சொல்லி வாய மூடுறதுக்குள்ள அது மட்டும் இல்ல, நீங்க அஞ்சு பிரான்சைஸ் ஓபன் பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த நிலத்தையும் நீங்க வாங்கினா அதுல வர ப்ராஃபிட் எல்லாமே உங்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு சொன்ன உடனே இது நம்ம ஹீரோக்கு பயங்கர சந்தோஷமா போயிடுது. ஆனா அது கூடவே சேர்ந்து அதெல்லாம் சரி, அதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு ஏது காசு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பினான்சியல் அட்வைசருமே அதுக்கு நீங்க கவலைப்படாதீங்க, என்கிட்ட ஒரு அஞ்சு இன்வெஸ்டர் இருக்காங்க, அவங்க கிட்ட நான் பேசுறேன், சோ அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு காசு கொடுப்பாங்க, அதை வச்சு அந்த நிலத்தை நம்ம வாங்கிடலாம். அதுக்கப்புறம் வர ப்ராஃபிட்ல கொஞ்சம் கொஞ்சமா கடனை அடைச்சிருங்க. ஒரு கட்டத்துல கடன் ஃபுல்லா ஜீரோவா மாறிடும். அதுக்கப்புறம் நீங்க ப்ராஃபிட் எடுக்கிறது எல்லாமே உங்க வாழ்க்கைக்கு தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோக்கு மறுபடியும் ஒரு ஹோப் வருது. அப்ப நம்ம ஹீரோவும் சரி ஓகே சார் நீங்க சொல்ற மாதிரியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த பினான்சியல் அட்வைசர் ஒரு அஞ்சு இன்வெஸ்டரை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அவங்களும் ஓகே நாங்க பணம் தரோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த அஞ்சு நிலத்தையும் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த அஞ்சு ஷாப்பும் இப்ப நம்ம ஹீரோவோட பேருக்கு போயிடுது. அதுக்கப்புறம் என்ன, அந்த கடையில வர வருமானம் எல்லாம் நம்ம ஹீரோக்கு மட்டும் தானே. இது ஒரு கட்டத்துல அந்த ரெண்டு பிரதர்ஸ்க்குமே தெரிய வருது, இந்த மாதிரி அந்த அஞ்சு கடையும் நம்ம ஹீரோ பேருக்கு போயிடுச்சு அப்படின்னு. அதை பார்த்தவங்களுக்கு படபடன்னு போய் நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ யாரை கேட்டு அந்த அஞ்சு நிலத்தையும் வாங்கின, நம்ம தான் அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கோமே, நீ எதுக்காக வாங்கின அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம ஹீரோவும் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் உங்ககிட்ட அக்ரிமெண்ட் போட்டது உங்க பிராண்டோட பிரான்சைசி எடுக்கிறதுக்கு தான். இந்த நிலத்தை வாங்கணுமா வேணாமான்ட்டு நீங்க முடிவெடுக்க கூடாது, அது என்னோட சுதந்திரம். அந்த நிலத்தை இப்போ நான் வாங்கிட்டேன், சோ அந்த கடையை இப்போ எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி பண்றதெல்லாம் தப்புடான்னு அந்த பிரதர்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ இப்போ போன் பேசிக்கிட்டு இருக்கும் போதே வைடா போனா அப்படின்னு கட் பண்ணிடுறாரு. அப்ப இதுக்கப்புறம் அந்த அஞ்சு கடையில வர ப்ராஃபிட்டும் நம்ம ஹீரோக்கு மட்டும் தானே, அதனால நம்ம ஹீரோவும் இப்ப குரோத் ஆகிக்கிட்டு இருக்காரு. அப்ப இதுக்கப்புறம் நம்ம யாருக்கிட்டையும் பர்மிஷன் வாங்க வேணாம் அப்படின்னு அந்த மில்க் ஷேக்குக்கான பவுடரையும் ஏகப்பட்டதா வாங்கி வச்சிருக்காரு. அப்ப இதை தெரிஞ்ச அந்த பிரதர்ஸும் மறுபடியும் நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி, உங்ககிட்ட தான் அந்த ப்ராடக்டை விற்க வேணாம்னு சொன்னல, அதுக்கப்புறம் எதுக்கு அந்த மில்க் ஷேக் பவுடரை நீ விற்கிற அப்படின்னு சொன்னதுக்கு, ஐயோ சார் நீங்க வேலை செய்யற கடை மட்டும்தான் உங்களுக்கு சொந்தம், மிச்சம் அந்த அஞ்சு கடையும் என்னோடதே, சோ நான் தான் முடிவெடுக்கணும் என் கடையில என்ன விற்கணும் விற்க கூடாதுன்னு, அதை நீங்களாம் சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோ மறுபடியும் மூஞ்சில அடிச்ச மாதிரி போனை கட் பண்ணிடுறாரு. அப்ப அந்த ரெண்டு பிரதர்ஸ்க்கும் இப்ப என்ன பண்றதுன்னு புரியாம இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இப்படியே மறுபடியும் நாட்கள் போய்கிட்டு இருக்கும் போது அந்த அஞ்சு கடையினால நம்ம ஹீரோவும் இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கே வந்துடுறாரு. அப்போ இந்த அஞ்சு கடையை பெருக்கணும் அப்படின்னு இப்போ அதை ஐம்பது கடையா மாத்துறாரு. அப்போ அதனால அந்த மெக்டொனால்ட்ஸ்ன்ற பிராண்ட் இப்போ நம்ம ஹீரோ கைக்கே வருது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெக்டொனால்ட்ஸ்ன்ற ஷாப்பை ஒருத்தர் வச்சிருக்கிறத ஓனரா பாப்பாங்களா, இல்ல ஐம்பது மெக்டொனால்ட்ஸ்ன்ற வச்சிருக்கிறவங்கள ஓனரா பாப்பாங்களா, நீங்களே சொல்லுங்க. அப்ப அந்த மெக்டொனால்ட்ஸ் ஹாம்பர்கர்ன்ற பேரை மாத்தி மெக்டொனால்ட்ஸ் கார்பரேஷன் அப்படின்னு வைக்கிறாரு. அப்ப நம்ம ஹீரோவும் இப்ப நல்லா காசு பணமா வந்துகிட்டு இருக்கிற நிலைமையில அந்த ஹோட்டல்ல ஒரு பொண்ணை பாத்தாரு பாத்தீங்களா, அவரு கூட இப்ப நம்ம ஹீரோ நல்லா பழக ஆரம்பிக்கிறாரு. அதே சமயத்துல நம்ம ஹீரோ அவரோட ஒய்ஃப் கிட்ட பேசுறத கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ணி ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ அவங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்கிற நிலைமைக்கும் போயிட்டுறாங்க. அப்ப நம்ம ஹீரோவோட ஒய்ஃபும் சரி ஓகே உங்களுக்கு நான் டிவோர்ஸ் தரேன், ஆனா எனக்கு தனியான வீடு காரு அப்புறம் உங்க கம்பெனில ஷேர் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு, உனக்கு வீடு கார் வேணா தரேன், ஆனா என் கம்பெனில இருந்து ஒரு இன்ச்சு கூட உனக்கு ஷேர் கிடையாது போடியா அப்படின்னு விரட்டி விட்டுடுறாரு. அப்ப இது அந்த ஓனரான ரெண்டு அண்ணன் தம்பிகளுக்குமே தெரிய வருது, இந்த மாதிரி நம்ம கம்பெனி பேர்ல பாதி பேரை மாத்திட்டான் அப்படின்னு. அப்ப அதுல அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே வருத்தப்பட்டு அதுல ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. அப்ப இதை தெரிஞ்ச நம்ம ஹீரோவும் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு பாக்குறதுக்காண்டி போயிருக்காரு. அப்ப போய் பார்த்தா நம்ம ஹீரோ தென்னாவட்டா நின்னுகிட்டு இருக்காரு. அப்ப அவங்க கையில ஒரு பிளாங்க் செக்கை கொடுக்கறாரு. எதுக்காக அப்படின்னு கேட்டதுக்கு கூடிய சீக்கிரம் உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோவும் போயிடுறாரு. அப்ப இந்த இடத்துல இப்ப கட் பண்ணா வக்கீல், கவர்மெண்ட் அபிஷியல் எல்லாத்தையும் ஒரு இடத்துல குரூப்பா மீட் பண்ணி அந்த மெக்டொனால்ட்ஸ்ன்ற பேரை நம்ம ஹீரோ வளர்த்து விட்டாலும் அதை உருவாக்குனவங்க அந்த ரெண்டு பிரதர்ஸ் தானே, சோ அவங்க கிட்ட தான் அந்த பேருக்கான காப்பிரைட் இருக்கு. அதை வாங்குறதுக்காண்டி தான் நம்ம ஹீரோ இப்ப இந்த மீட்டிங்கையே வச்சிருக்காரு. அப்ப அந்த ரெண்டு பிரதர்ஸும் பிராண்டை இவர்கிட்ட நான் கொடுக்குறேன், ஆனா அதுக்கு பதிலா எனக்கு ஷேர் வேணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கேக்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. உங்களுக்கு இப்பயே நான் கேஷா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் செக்கா கொடுத்துக்கிட்டு அந்த பிராண்டையும் வாங்கி நம்ம ஹீரோ போயிடுறாரு. அப்ப நம்ம ஹீரோவும் இப்போ வாஷ்ரூம்ல இருந்துகிட்டு இருக்கும் போது அந்த ரெண்டு பிரதர்ஸ்ல ஒரு பிரதரை வந்து நம்ம ஹீரோ கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ நினைச்சிருந்தா தனியாவே எங்களை மாதிரி பர்கர் ஷாப் ஓபன் பண்ணிருக்கலாமே, எதுக்கு எங்க கூட கொலாப் பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு உங்க ஐடியாலாம் எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது, ஆனா அந்த மெக்டொனால்ட்ஸ்ன்ற பேரு தான் இந்த அமெரிக்காவே அடங்கி இருக்கு, இது அமெரிக்காவோட ஒரு பிரைடாவே பாத்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு இந்த ஐடியாவும் தேவையில்ல, மெக்டொனால்ட்ஸ்ன்ற அந்த பேர் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோவும் அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பிரதருமே யோசிக்கிறாரு, சார் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு. அப்ப அந்த ரெண்டு பிரதர்ஸும் ஓபன் பண்ண அவங்களோட கடையை இப்போ டிஸ்பேண்டலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்படியே இப்போ சில வருஷங்கள் போய்கிட்டு இருக்கு. கட் பண்ணா பதினெட்டு வருஷம் கழிச்சு நம்ம ஹீரோ ஒரு பெரிய அந்தஸ்துக்கே போயிடுறாரு. ஆல்மோஸ்ட் உலகத்துல இருக்கிற எல்லா கண்ட்ரிலயுமே மெக்டொனால்ட்ஸ்ன்ற பிராண்ட் இருந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு ஏன் உலகத்துல இருக்கிற பணக்காரவங்க பட்டியல்ல நம்ம ஹீரோவும் ஒரு ஆளா இருந்துகிட்டு இருக்காரு. அப்ப இந்த மாதிரி நம்ம ஹீரோ பணக்கார பட்டியல்ல இருந்துகிட்டு இருக்கிறத அதை பிரசிடென்ட் நோட் பண்ணி நம்ம ஹீரோக்கு ஒரு அவார்டு கொடுக்கிற ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஹீரோவை கூப்பிட்டு இருக்காங்க. இப்ப அதுக்காக தான் ஸ்டேஜ்ல பேசுறதுக்காண்டி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி யாரு உங்களை தடுத்தாலும் நீங்க ஒண்ணு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை நோக்கி போய்கிட்டே இருங்க, நீங்க நினைச்சது ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா நடந்தே தீரும், எக்காரணத்தை கொண்டு உங்க முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப அவரோட சூட்ல இருந்து ஒரு விசிட்டிங் கார்டு எடுக்கிறாரு. பார்த்தா நம்ம ஹீரோ ஃபவுண்டரா தான் இருந்துகிட்டு இருக்காரு. அப்ப யாரா ஓனர் அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ ஒரு ஹோட்டல்ல ஒரு பொண்ணை பார்த்தாரு பாத்தீங்களா, அவங்கள செகண்ட் மேரேஜ் பண்ணி அவங்களே மெக்டொனால்ட்ஸ்க்கு இப்போ ஓனரா போட்டிருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் கண்ணாடியை பார்த்து சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த இடத்துல இப்போ கட் பண்ணா ஒரு பழைய வீடியோவை பிளே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரு தாங்க நம்ம ஒரிஜினல் ஹீரோவே, இவரு தான் அந்த மெக்டொனால்ட்ஸ்ன்ற பிராண்டை இவ்வளவு தூரம் வளர்த்து வச்சிருக்காரு. அப்போ அவரோட ஸ்பீச்சை காமிச்சுக்கிட்டே இந்த படத்தை முடிக்கிறாங்க. சோ இந்த படம் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட தாட்ஸை கமெண்ட்ல சொல்லிட்டு அப்படியே போற போக்குல நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபுமே பண்ணி விட்டு போயிடுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு நல்ல படத்தை பார்க்கலாம். So have a great day.